மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
மகர லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் பொதுவாகவே சந்திரன் ஏழுக்குடையவன் என்பதால் சந்திரனுடைய திசை, இவர்களுடைய தசாபுக்தியில எந்த தசாபுக்தி ரொம்ப நல்லா இருக்கும், எது பண்ணால் சூப்பராக வருவீங்க. உங்களுக்கு பொதுவாகவே சனியினுடைய திசை உங்களுக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். சனி தான் உங்களுக்கு எல்லாம். இந்த மகர லக்னத்துக்காரர்கள் பொதுவாகவே தன் பலம் தெரியாதவர்கள். மகர லக்னத்துக்காரங்களுக்கு என்றைக்குமே இவர்கள் இவ்வளவு பெரிய பலசாலிகள்ங்கிறது இவங்களுக்கே தெரியாது. இதுதான் இவங்களுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே ஒரு கோயிலில் ஒரு யானை இருக்குது. அந்த யானைக்கு தான் யானைன்னு தெரியாத வரைக்கும் அந்த யானை பிச் அந்த யானை நம்ம என்ன பண்ணுறோம், பிச்செடுக்க விடுறோம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், அள்ளித் தருவார். ஐந்துக்குடைய சுக்கிரனுடைய பீரியட் வரும்போது பொன்னையும் பொருளையும் புகழையும் மீடியா வெளிச்சத்தையும் அள்ளித் தருவார். உங்களுக்கு ஆகவே ஆகாத ஒரு ஆள்னா மிஸ்டர் சூரியன். சூரியன் வரும்பொழுது உங்களுடைய சகலவிதமான அந்த டிஃபேமிங்கில் போய் மாட்டிப்பீங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசை எதிர்த்து பேசும் விஷயங்கள், இதை மட்டும் நீங்கள் விட்டுறணும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ராசியான டே வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மங்களம் கமழ உள்ளம் மகிழ உதிரம் கமழ. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் குணநலன்கள் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய பிரகாசமான எதிர்காலம் எப்படி இருக்கும் போன்றவற்றெல்லாம் பார்க்க போகிறோம். மகர லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் பொதுவாகவே சந்திரன் ஏழுக்குடையவன் என்பதால் சந்திரனுடைய திசை, இவர்களுடைய தசாபுக்தியில எந்த தசாபுக்தி ரொம்ப நல்லா இருக்கும், எது பண்ணால் சூப்பராக வருவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொதுவாகவே சனியினுடைய திசை உங்களுக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். சனி தான் உங்களுக்கு எல்லாம். சனி தான் உங்களுக்கு வந்து சாமி என்ன சொல்கிறது, பணம் கொடுக்கும் தெய்வம் அவர் தான். இந்த சனி பகவான் ரெண்டு கூடையவனாக இருப்பதால் படிப்பு சொல்லித் தர்றவரும் அவர் தான். அவர் தான் சனி தான் எல்லாம் உங்களுக்கு. இந்த சனியுடைய பசங்க டைரக்ட் சில்ட்ரன்ஸ் நீங்கள். அப்போது சனி மாதிரியே உங்களுடைய நேர்மையும் ஒழுக்கமும் உண்மையும் வாய்மையும் சத்தியம் தான் உங்களுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கும். மகர லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் சத்தியம் சத்தியம் நிறைந்தவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்னா யாருன்னா சுக்கிரனுடைய திசை உங்களுக்கு ரொம்ப பலனடைந்ததாக இருக்கும். சுக்கிர திசையில தான் நீங்கள் வந்து உங்களுடைய இந்த புடவை புடவை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஜுவல்லரிஸு, சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி, இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஹாஸ்யமான இந்த பேச்சு, உங்களுடைய அழகான ரசனைக்குரிய இந்த பாவனைகள், இதெல்லாம் உங்களோட ப்ளஸ்ஸு. இதெல்லாம் உங்களை சூப்பராக தூக்கி மேலே கொண்டு வர்ற விஷயங்கள் எதுன்னா உங்களுக்கு இந்த சுக்கிரன். அதே மாதிரி நிறைய பேர் படம் எடுப்பீங்க, குறும்படங்கள் எடுப்பீங்க, யூடியூப் மாதிரியான வீடியோக்கள் எடுப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஹிட்டை கொடுக்கும். இந்த மகர லக்னத்துக்காரர்கள் பொதுவாகவே தன் பலம் தெரியாதவர்கள். மகர லக்னத்துக்காரங்களுக்கு என்றைக்குமே இவர்கள் இவ்வளவு பெரிய பலசாலிகள்ங்கிறது இவங்களுக்கே தெரியாது. இதான் இவங்களுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே ஒரு கோயிலில் ஒரு யானை இருக்குது. அந்த யானைக்கு தான் யானைன்னு தெரியாத வரைக்கும் அந்த யானை பிச் அந்த யானை நம்ம என்ன பண்ணுறோம், பிச்சை எடுக்க விடுறோம். இந்த என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, இந்த உலகம் தன் வலிமை தெரியாதவர்களை பிச்சை எடுக்க வைக்கும். இது சத்தியத்தின் வார்த்தை. உலகம் வலிமை தெரியாதவர்களை பிச்சை எடுக்க வைக்கும். அப்போது உங்கள் பலம் என்ன என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலம் ஒரே ஒரு பலம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீதியும் நேர்மையும் உங்களுடைய பலம். உங்களுக்கு ஐந்து கூடிய சுக்கிரன் உங்களுடைய பலங்கிறதுனா நிறைய பேர் வைரம் பிஸ்னஸ், ஸ்டோன் பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஸ்டோன்ஸு, பொட்டிக் மாதிரி, அது பேர் இந்த பெண்கள்லாம் அணிஞ்சுப்பாங்க. அதாவது வந்து விலை உயர்ந்த புடவைகள், விலை உயர்ந்த புடவைகள், விலை உயர்ந்த விஷயங்கள். சில பேர் இந்த கொலுசு மாதிரியான, வளையல் மாதிரியான, இந்த கழுத்தில் போடுற இந்த நெக்லஸ் மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு கண் கை என்ன கைவந்த கலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி. உங்களுக்கு பொதுவாகவே ஏழுக்குடையவன் சந்திரன் என்பதால் இந்த சந்திரன் சந்திரனே ஏழுக்குடைய ரொம்ப ரசனைக்குரிய உன் காதல் வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். உங்களெல்லாம் லவ் பண்ண விட்டா அவ்வளோ அழகாக நீங்கள் லவ் பண்ணுவீங்க, அவ்வளோ அழகாக. மஞ்சள் வர்ண பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் பிடிக்க சொன்னார் வீட்டிலே, மஞ்சள் வர்ண பிள்ளையார் மஞ்சள் சொர்ண பிள்ளையார் ஆகிவிட்டது உன் கரம் பட்டவுடன். அந்த மாதிரிலாம் எழுதி என்னென்னமோ எழுதுவீங்க. உண்மையை சொல், வாசலில் உட்காந்து கோலம்தான் போடுறியா, இல்லை நீ சும்மா உட்காந்துட்டு போறியா அப்படிங்கிற மாதிரிலாம். இந்த அந்த கவிதை புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ரெண்டு வரி கவிதை எழுதுறது, இந்த மாதிரியான ஹைக்கூ கவிதைகள் எழுதுறதெல்லாம் நீங்கள் தான். ஏன்னா ஏழு கூடியவன் சந்திரன் என்பதால் சந்திரன் சம்பந்தம், சந்திரன்னா காதல், சந்திரன்னா அழகு, சந்திரன்னா கற்பனை. ஸோ கற்பனை உலகிலே காணி நிலம் வேண்டும். அந்த அந்த இது கேட்குறான் பாரதியார். என்ன கேட்குறார் பாரதியார் தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய லெவல் அப் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, லெவல் அப். இந்த மகர ராசிக்காரர்கள் தனக்கு சமமாக யாரையுமே கருதுனதில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன சார் இருக்கு? கேட்கிறான் பாரதி. என்ன கேட்கிறான்? ஒரு வார்த்தை சொல்கிறான், காணி நிலம் வேண்டும். பராசக்திகிட்ட கேட்குறான். சரி தந்தேன். அடுத்ததாக பத்து பதினைந்து தென்னை மரங்கள் வேண்டும். சரி. முற்றாத அழகான ஒரு நிலவு ஒளி வெளிச்சம் வேண்டும். சரி. மேற்கொண்டு அங்கே பாட்டு பாட ஒரு பத்தினி பெண் வேண்டும். மனைவியை தான் அப்படி சொல்றாரு. சரி தந்தேன். பாட்டு உங்களுக்கு பொண்டாட்டி கொடுத்தாச்சு, நிலா கொடுத்தாச்சு, காணி நிலம் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் கேட்கிறார், அங்கே காவலுக்கு நீ நிற்க வேண்டும். யாரு? பராசக்திக்கிட்டே இவர் சொல்றாரு. யார்? பாரதியார் சொல்றாரு, காவலுக்கு நீ நிற்க வேண்டும். இதை நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டீங்க, இதோட நிறுத்திருப்பீங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையே நீ காவலுக்கு நிற்க வைப்பேன்னு பராசக்தி கேட்கிறா பாரதி கிட்ட. அதுக்கு பாரதியார் சொல்றார், நீ என்ன காவல் பார்த்துக்கிறதுக்கு மட்டும் நின்னுக்கோ, என்னுடைய பாடல்கள் இந்த வையத்தை பார்த்து கொள்ளும் என்று சொல்லுகிறான். அடுத்த level of thinking, the level of thinking. மகர லக்னத்துக்காரங்கெல்லாம் அவங்களோட லெவல் ஆஃப் திங்கிங் பார்த்தீங்கன்னா ப்ராட் மைண்டாக இருக்கும். இதுதான் அவங்களோட லெவல் ஆஃப் திங்கிங். ஏழுக்குடிய சந்திரன் இந்த காரியங்களை அவருக்கு செய்வார். சந்திர திசை நடக்கும் பொழுது இந்த பிராண்டிங் ஆக்டிவிட்டி அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. அம்மா நேர்மன்னா என்னம்மா, நேர்மன்னா அந்த சோப்பு பேர் சொல்லுவாங்க. இப்படிலாம் பிராண்டிங், இந்த பிராண்டிங்லாம் உங்களுக்கு வரும். இந்த மகர லக்னத்துக்காரர்கள் எப்படிலாம் தன்னை பிராண்ட் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக உருவாக்குறாங்க, அந்த தைரியம். அப்போ ஒரு முறை பாரதி சென்றிருந்தாராம் வண்டலூர், வண்டலூர் தான் நம்ம இங்கே இருக்கிற வண்டலூர் ஜூவுக்கு போயிருந்தார். அப்போது ஒரு சிங்கம் படுத்து தூங்கி கொண்டிருக்கு, உறங்கி கொண்டிருக்கிறது. இவர் போய் நிற்கிறார், இப்படி அந்த சிங்கத்துக்கிட்ட நிற்கிறார். இப்படி இப்படி என்ன பாருங்க, இப்படி நிற்கிறார். பார்த்துட்டு அந்த சிங்கத்தை பார்த்து சொல்கிறார், என்ன வனராஜனே, கவிராஜன் வந்திருக்கிறேன், மரியாதை செலுத்தும் வழக்கம் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். அந்த சிங்கம் எந்திரிச்சு கர்ஜித்து காமிச்சுதான். இது நடந்த உண்மை சம்பவம். தன்னை அப்படி அப்படி நம்பினார் அவர் கடைசி வரைக்கும். இந்த செல்லம்மாவிடம் சென்று சொல், அரிசி இல்லையாம் கேட்கிறாள் அப்படின்னு ப பராசக்தி இப்படி பேசுவார். உலகத்தார் பார்வையில் சில பேர் அது இது லூசுத்தனமான சிந்தனை, அவருக்கு சம்பாதிக்க தெரில, செல்லம்மா பாவம் அவங்க தான் காப்பாற்றின எல்லாம் சொல்லலாம். இப்படி ஒரு மாகவிஞனை இந்த உலகம் இழந்து விட்டது. மகர லக்னத்துக்காரர்கள் இப்படி சிந்தனையுடையவர்கள். ஏழு கூடியவன் சந்திரனாக இருக்கும் பொழுது தன்னை பற்றிய கற்பனை, எந்த ஒரு நிலை வந்தாலும் என் நிலையிலிருந்து நான் இறங்க மாட்டேன். அது எப்படிப்பட்ட தரித்திரம் வந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட இடிநிலை வந்தாலும் சரி, இறங்கி இறந்து இறந்து கேட்கும் நிலை வராது. ஒன்று, உசுரோட இருந்தா மானத்தோட வாழ்வோம், இல்லை செத்து போவோம். இந்த நினப்பு மகர லக்னத்துக்காரங்களோட குணம். ரெண்டு கூடிய சனி வரும் பொழுது பணத்தை சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், அள்ளித் தருவார். ஐந்து கூடிய சுக்கிரனுடைய பீரியட் வரும்போது பொன்னையும் பொருளையும் புகழையும் மீடியா வெளிச்சத்தையும் அள்ளித் தருவார். உங்களுக்கு ஆகவே ஆகாத ஒரு ஆள்னா மிஸ்டர் சூரியன். சூரியன் வரும்பொழுது உங்களுடைய சகலவிதமான அந்த டீஃபேமிங்ல போய் மாட்டிப்பீங்க. நல்லா இருந்திருப்பீங்க, சும்மா இருந்த மோடியா லேடியா கேடியா ஏதோ எவனோ ஒருத்தன் ஏதோ கார்ட்டு கார்ட்டூனிஸ்ட் எவனோ ஒருத்தன் எழுதியிருக்கான் சமூக வலைதளத்தில், அதை பிடிச்சி ஷேர் பண்ணி அதை அது எழுதின பதிவு எழுதினவனை விட்டுருவாங்க. ஷேர் பண்ண உங்களை கூட்டு போய் கைது பண்ணி ஏன் இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் வெளியிட்டீங்க, மன்னிப்பு கேளுங்க.
அந்த மாதிரி உங்களை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ இந்த சூரியன் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசை எதிர்த்து பேசும் விஷயங்கள், இதை மட்டும் நீங்கள் விட்டுறணும். அப்போது உங்களுக்கு ரொம்ப லக்கியான பீரியடு எது? அதே மாதிரி பதினொன்று கூடியவன் உங்களுக்கு செவ்வாயாக இருப்பதால் லேண்டு லேண்டு விஷயத்தை நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. ஸோ மகர லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப ராசியானது யாருன்னா சனி நம்பர் எட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஏழுக்குடைய சந்திரன் ரெண்டு. அல்லது உங்களுக்கு ரொம்ப லக்கியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறது எதுனா ஆறு சுக்கிரன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ராசியான டே வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மங்களம் கமழ உள்ளம் மகிழ உதிரம் கமழ, அப்படி அழகா இது எல்லாமே உங்களுக்கு அப்படி வந்தது தான். ஸோ அந்த மகர லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளை லக்ஷ்மி வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க, அடித்து தூள் பண்ணுவீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஃபோன் பண்ண அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் பேசலாம். I B C Bakthi dot com இணையதளத்திற்குள் சென்று அங்கேயும் நீங்கள் என்னுடைய தரவுகளில் புக் பண்ணி என்னோடு பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.